ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்து உறையேன் புத்தொளிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாறே விரைகின்றேன் சதுராலே சார்வானே என்பது பாடல் வரிகளாகும். பாடலை மீண்டும் ஒருமுறை சிந்திப்போமாக. ஆமாறுன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புள்ளி பூத்தொழிர் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகும் கூத்தாடேன் சாமாறே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. இது பாடல் வரிகளாகும். பாடல் வரிகளுக்குரிய பொருளை சிந்திப்போமாக. ஆமாறு என்றால் வீடு பேறும் அல்லது ஆறுதலான செய்கை என்று பொருள். புத்தொளிர் கோமான் என்றால் தேவர்களின் அரசன் என்று பொருள் அல்லது வானோர் என்று பொருள். சதுராலே என்றால் நாட்டியத்தால் அல்லது யோகத்தால் என்று பொருள். சாமாறு என்று சொன்னால் சாம்பலாதல் அல்லது இறந்துவிடல் என்று பொருளாகும். தற்பொழுது பாடலுக்குரிய பொருளை சிந்திப்போம். எம் பெருமானே, வீடு பேறு நல்கக்கூடிய உமது திருவடிக்கு ஆளாகும் வண்ணம் மனம் உருகி நிற்கவில்லை, அன்பாலும் உருகிடவில்லை, பூக்களால் தொடுத்த மாலைகளை உமக்கு அளித்து போற்றவில்லை, உன்னுடைய சிறப்பெல்லாம் நினைத்து நினைத்து சொல்லி மகிழவும் இல்லை. தேவர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குபவரே, உமது திருக்கோயில் வளாகத்தில் உளவாரம் செய்திலனேன், மனம் கனிந்து நடனமாடி நிற்கவும் இல்லை, சாதல் நிலையை காணும் பொருட்டு வீணே துரிதப்படுகின்றேன். நடனமாடி நிற்கும் பரம்பொருளே, நான் உன்னை சார்ந்தே இருக்கின்றேன். என்ன சொல்றார் பாருங்க. எம்பெருமானே, வீடு பேறு நல்கக்கூடிய உமது திருவடிக்கு ஆளாகும் வண்ணம் மனம் உருகி நான் நிற்கவில்லை, அன்பாலும் உருகிடவில்லை, பூக்களால் தொடுத்த மாலைகளால் உமக்கு அளித்து உம்மை போற்றவும் இல்லை, உம்முடைய சிறப்பெல்லாம் நினைத்து நினைத்து நான் சொல்லி மகிழவும் இல்லை. தேவருக்கெல்லாம் அரசனாக விளங்குபவரே, உமது திருக்கோயில் வளாகத்தில் நான் உளவாரப் பணியும் செய்திடவில்லை, மனம் கனிந்து நடமாடி நிற்கவும் இல்லை, சாதல் நிலையை காணும் பொருட்டு வீணே துரிதப்படுகின்றேன். நடனமாடி நிற்கும் பரம்பொருளே, நான் உன்னையே சார்ந்திருக்கின்றேன். என்னுடைய இறைவா, நான் உன்னை மட்டுமே சார்ந்திருக்கிறேன் என்பதை, அதாவது நான் எந்த வழிபாடும் செய்யாமல் எந்தவித இதையும் செய்யாமல் நான் உன்னையே சார்ந்திருக்கிறேன் என்று நம்முடைய சுவாமிகள் கூறுகிறார்.